நிகழ்வில் வாழ்த்துரை வழங்க பட்டுப்புடவைகளின் பாரம்பரிய அடையாளமாக திகழும் நல்லி சில்க்ஸ் அதிபரும் இசை நாடக ஆர்வலரும் அறுபத்தி எட்டு தமிழ் நூல்களை எழுதியவரும் சிறந்த புரவலருமான பத்மபூஷன் கலைமாமணி உயர்திரு நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
உயர் திரு ஆர் மகாதேவன் அவர்களே, விழாவின் நாயகி டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்களே, நண்பர் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் உயர் திரு முரளி அவர்களே, விருந்தினர்களே, கம்பனின் பெருமையை பேசும் இந்த விழாவில் கலந்து கொள்வதை ஒரு மிகப்பெரிய கௌரவமாக கருதுகிறேன். அதுவும் நீதிபதி உயர் திரு ஆர் மகாதேவன் அவர்கள் முன்னிலையில் டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்கள் இருநூறாவது கம்பராமாயண சொற்பொழிவு என்பது ஒரு இலக்கிய மற்றும் அறிவியல் விருந்து. இந்த விஷயம் எனக்கு தெரியாது. நான் வந்து இந்த பத்திரிகை வந்தப்பதான் இப்ப நாலு வருஷம் நடந்திருக்குன்னு எனக்கு புரிஞ்சிருந்தேன். அப்புறம் மேடம் கிட்ட சொன்னேன், நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை நான் இழந்துட்டேங்க, நீங்க வருத்தப்படாதீங்க, இது ஐநூறு வரைக்கும் போகும், இனிமே வாங்க அப்படின்னு. கம்பராமாயணத்துக்கு சென்ற நூற்றாண்டில் பெருமை தேடி தந்த அறிஞர்களில் முதன்மையானவர் கம்பன் அடிப்பொடி காரைக்குடி ச கணேசன் அவர்கள். அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த ஒரு திரு மொமு இஸ்மாயில் அவர்கள். அவரது பெரும் முயற்சியினால் தான் கம்பராமாயணத்திற்கு அதிக ரசிகர்கள் திரண்டார்கள். கம்பராமாயணம் மெலிதான தாளில் ஒரே தொகுதியாக வெளியிடப்பட்டதற்கு அவரே முழுவதற்கு காரணம். அந்த காலத்துல அந்த வெளியிட்டு நாற்பது வருஷம் நினைக்கிறேன். அந்த வசதி வந்து ஹோம் கோல் மட்டும்தான் இருந்தது. நான் இந்த பார்த்த உடனே ரெண்டாம் பக்கம் தள்ளி பார்த்தா கீழே ஹோம் கோல் போட்டு இருந்தது. அது மாதிரி இப்ப எவ்வளவு நவீன வசதிகள்லாம் வந்துருச்சு. அந்த காலத்துல அது மாதிரி அவர் கொண்டு வந்தார். இந்த நீதியரசர் மரபில் வந்துள்ள இன்றைய சிறப்பு விருந்தினர் உயர் திரு நீதியரசர் உயர் திரு ஆர் மகாதேவன் அவர்கள் பாலபருவத்திலிருந்தே இலக்கியத்துடன் சம்பந்தப்பட்டவர். இவரது தந்தை ஒரு பதிப்பாளர். இவருடன் சில விழாக்களில் கலந்து கொண்டுள்ளேன். குறிப்பாக சென்னை புத்தக கண்காட்சியை சொல்லலாம். இவரது வருகையினால் நீதியரசர்களுக்கும் கம்பன் ரசிகர்களுக்குமான தொடர்பு நீடிக்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி பொறுப்பை நீதியரசர் மகாதேவன் வகித்த போதே அவர் விரைவில் உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆவார் எதிர்பார்க்கப்பட்டது. கூடுதல் பொறுப்புகள் கொண்ட பதவி அது. அப்படி இருந்தும் நம் மீது கொண்டுள்ள அன்பின் காரணமாகவும் இலக்கிய ஈடுபாட்டின் காரணமாகவும் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார். கம்பன் கழகத்தின் துணைத் தலைவர் என்ற முறையில் இவருக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கெல்லாம் உமர் கய்யாம் என்ற கவிஞரை தெரிந்திருக்கும். அவரது புகழ்பெற்ற பாடலின் இரண்டு வரிகள் இவை. ஒரு கவிதை புத்தகம், ஒரு கோப்பை மது அருகில் இருந்தால் அது சொர்க்கம். இதே கருத்தை நமது பண்பாட்டிற்கு ஏற்றபடி பாடினார் உயர் திரு கவிஞர் தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். நீங்கள் ஒருவேளை அந்த பாடலை கேட்டிருக்கலாம், இருந்தாலும் சொல்கிறேன்.
வெயிலுக்கேற்ற நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவி உண்டு, கலசம் நிறைய மது உண்டு. Omar Khayyam a book of verse என்று அடையாளம் இல்லாத ஏதோ ஒரு கவிதை புத்தகத்தை தான் சொன்னார். ஆனால் தேசிக விநாயகம் பிள்ளை அப்படி சொல்லவில்லை. கையில் கம்பன் கவி உண்டு என்றார். கம்பன் பாடல்கள் அப்படி சிறந்த இலக்கியத்திற்கு உதாரணமாக அமைந்து விட்டது. இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு டாக்டர் எழுதிய புத்தகத்தை வெளியிட்ட போது மருத்துவர்கள் செய்து வரும் இலக்கிய பணி பற்றி குறிப்பிட்டேன். இன்றும் டாக்டர் சுதா சேஷன் அவர்கள் அதை நினைவுபடுத்துகிறார். அதை பற்றி விரிவா இவர் வைத்திய சுப்பிரமணியன் பேசும்போது சொன்னார். அவங்க இருக்கிற காலத்தை நாம் பிறந்திருக்கின்றது நம்ம செஞ்ச புண்ணியம்னு சொல்லணும். கேட்டார் பிணிக்கும் தகையவா என்று திருவள்ளுவர் சொன்னார். அந்த வகையில் கேட்டவர்களுக்கு பேச்சுக்கு கட்டுப்படுவது போலவும், கேளாதவர்கள் அடடா கேட்காமல் போய்விட்டோம் என்று வரும் வருந்துவது போலவும் அமையும் சொற்பொழிவு சொற்பொழிவாளருக்கான உதாரணம் காட்ட வேண்டும் என்றால் நாம் தயங்காமல் டாக்டர் சுதா சேஷன் அவர்கள் சொல்லலாம். தமிழ் இலக்கியத்தின் தலையாய படைப்புகள் ஒன்றான கம்பராமாயணம் அன்று முதல் இன்று வரை பேசப்பட்டு வருகிறது. இங்கிலாந்தில் ஷேக்ஸ்பியர் சொசைட்டி என்று இருப்பது போல் கம்பர் கழகம் தமிழ்நாட்டில் பல ஊர்களில் இருக்கிறது. சென்னை கம்பன் கழகம் அவற்றில் பிரதானமானது. சென்னை கம்பன் கழகம் போற்றி புகழும் சொற்பொழிவாளர்கள் ஒருவர் மருத்துவரும் கல்வியாளருமாகிய கல்வியாளரும் சமய ஆன்மீக சொற்பொழிவாளருமான டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்கள். கம்பன் எப்படி தன் ராமாயணத்தின் மூலம் தன் வாசகர் மனதில் பதிந்து கொள்கிறாரோ அதே போல் டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்களும் கம்பராமாயண ரசிகர் மனத்தில் நிலைத்திருக்கின்றார். அதற்கு காரணம் சொல்லும் முறை மட்டுமல்ல, கம்பன் பாடல் நுணுக்கத்தை ஒரு தமிழ் பேராசிரியர் ஞானத்துடன் விளக்குகின்றார். அந்த வகையில் இவர் ஒரு இலக்கியவாதியும் கூட. கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் திரு முரளி அவர்கள் பாரதிய வித்யாபவனிலும் வேறு சில அமைப்புகளிலும் என்னுடன் சேர்ந்து பணியாற்றுகின்றார். சென்னையில் தினம் ஒரு நிகழ்ச்சி என்று இலக்கிய சமூக நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றார். இவரது தயாரிப்புகள் போலவே இவரும் இனிமையானவர், எளிமையானவர். இவரை இங்கே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கம்பன் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்ப்போம் என்பது காரைக்குடியில் கம்பன் கழகத்தை தொடங்கிய ச கணேசன் அவர்களின் அமரவாசகம். அதை சொல்லி என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.